அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் பதினேழாம் நாள். அதனால் திருப்பாவையின் பதினேழாவது பாசுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்று நந்தகோபனினுடைய கோவில் காப்போனையும் தோரண வாயில் காப்போனையும் எழுப்பி கதவு சொர திறக்க சொல்லி கேட்டாங்க. அவங்க கதவு திறக்க அனுமதி பெற்று உள்ளே போகிறாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு நந்தகோபனையும் யசோதையையும் எழுப்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அனுமதி கொடுத்த உடனே ஒரு ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிடுறாங்க, பலராமனை மறந்துட்டு உடனே கண்ணனை எழுப்பிடுறாங்க. கண்ணன் என்ன பண்றாரு, குறிப்பா சொல்றாரு, என்னோட அண்ணன் கோவக்காரன், அவனை எழுப்ப மறந்துட்டீங்களே அப்படின்னு. உடனே பலதேவனையும் கண்ணனையும் சேர்த்து எழுப்பக்கூடிய ஒரு பாசுரமா இந்த பதினேழாம் பாசுரம் அமைந்திருக்கு. அம்பரமே தண்ணீரே சோரே. அம்பரம் அப்படின்னா ஆடைகள்னு அர்த்தம். தண்ணீர் நீர், சோறு உணவு. ஆடைகளையும் தண்ணீரையும் உணவையும் அறத்தின் பொருட்டு, அதாவது மற்றவங்களுக்கு கொடுத்து தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய எம்பெருமான் நந்தகோபனே. அதாவது முன்னமே நாயகனேன்னு சொல்லிட்டாங்க. முன்னாடி பாசுரத்துல நாயகனாய் நின்றேன்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப இந்த ஆயர் குலத்துக்கு அரசன் யாருன்னா நந்தகோபன், எம்பெருமான் அப்படின்னு இங்க சொல்றாங்க. நந்தகோபாலா எழுந்திராய், எழுந்திருங்க அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே, இந்த கோபியர்களுக்கெல்லாம் ஒரு கொழுந்து போன்றவள், குல விளக்கு, இந்த ஆயர் குலத்துக்கே ஒரு விளக்கு போன்றவள் எம்பெருமாட்டி, எங்கள் எல்லாருக்கும் தலைவி போன்றவளே யசோதா அறிவுராய் எழுந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த, மூன்றாவது பாசுரத்திலையும் ஓங்கி உலகளந்தன்னு சொல்லி வாமன அவதாரத்தை சொல்லியிருந்தாங்க. இங்கேயும் அந்த அவதாரத்தை திருப்பி நினைவூட்டுறாங்க. அம்பரம் ஊடறுத்து அப்படின்னா வானை ஊடறுத்து பிளந்து கொண்டு மேலே ஒரு அடி, அதாவது மூன்று அடி குள்ள மனிதனா வாமனனா பிறந்து மாபலி சக்கரவர்த்தி கிட்ட மூன்றடி நிலம் கேட்டு கண்ணன் முதல் அடியை பூமியிலையும் இரண்டாவது அடியை வானத்தை பிளந்து வான மேல் உலகிலும் மூன்றாவது அடியை மாபலி சக்கரவர்த்தியின் தலையிலும் வைத்த கதை நமக்கு தெரியும். அதுல அந்த இரண்டாவது அடி வானை பிளந்து, அம்பரம் அப்படின்னா வானம், அதை ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமான். உம்பர் அப்படின்னா தேவர்கள், தேவர்களுக்கெல்லாம் தலைவனே உறங்காதெழுந்திராய் அப்படின்னு சொல்றாங்க.
உடனே கண்ணன், என்ன அம்மா அப்பாவை எழுப்பிட்டீங்க, என்னோட அண்ணனை மறந்துட்டீங்களே, அவன் ச ரொம்ப கோவக்காரனாச்சே அப்படின்னு சொல்லி குறிப்பால சொல்றாராம். உடனே இவங்களுக்கு ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு இந்த கோபியர்களுக்கு தோன்றவே என்ன பண்றாங்க, செம்போர் கழலடி செல்வா பலதேவா, அதாவது சிவந்த பொன்னாலான கழல்கள் காலில அணிந்திருக்கக்கூடிய ஒரு வீர அணிகலனது, அந்த கழலை தனது அடியில், செம்பொற் கழல் அடி, அடினா பாதம்னு அர்த்தம், கால்களில் அணிந்திருக்கக்கூடிய செல்வா செல்வனே பலதேவனே, உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உம்பி அப்படின்னா உனது தம்பி அப்படின்னு அர்த்தம். நீயும் உனது தம்பியான கண்ணனும் எழுந்திருக்க வேண்டும், உறங்காம எழுந்திருங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, உறங்காதெழுந்திராய். ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தவங்களுக்கு வந்து எம்பெருமானே நந்தகோபாலா எழுந்திராய் அறிவுராய் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அறிவுராய் அப்படின்னா அவங்க கண் விழித்தாலே போதுமா. அதே மாதிரி இங்க வந்து உறங்காது எழுந்திராய் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு சின்ன நினைவூட்டத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணனாவும் ராம அவதாரத்துல லக்ஷ்மணனாவும் இந்த கண்ண அவதா கண்ணன் அவதரித்திருக்கக்கூடிய காலத்துல பலதேவனாகவும் பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தெரியும். அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த ஆதிசேஷன்ங்கிற பாம்பு கண்ணனுக்கு எல்லா நேரமும் கூடவே இருக்கக்கூடியது. அதாவது அவர் அமர்ந்தா சிம்மாசனமா இருக்கும், நடந்தா குடையா இருக்கும், படுத்தா படுக்கையா இருக்கும் இல்லையா? அப்ப படுக்கையில படுத்திருக்கிறவங்க உறங்கலாம், படுக்கையாவே இருக்கக்கூடிய நீ உறங்கலாமா அப்படின்னு கேட்கிற மாதிரியான ஒரு கருத்து. அதனால தான் லக்ஷ்மணனா இருக்கும்போது நீ உறங்கவே இல்லை, அப்படி உறங்காம இருந்த நீ உறங்கலாமா? இல்லை படுக்கையில் இருக்கிறவங்க உறங்கலாம், ஆனால் படுக்கையே உறங்கலாமா? அதனால உறங்காது எழுந்திராய் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விதத்தில் இந்த பதினேழாவது பாசுரத்தில் நந்தகோபனையும் யசோதையையும் கண்ணனையும் பலதேவனையும் எழுப்பக்கூடிய ஒரு அழகான பாசுரமானது இன்று நம்ம பார்த்திருக்கோம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனர்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதினேழாவது பாசுரம் நிச்சயம் நமக்கு பயன் தருவதாகவும் பலன் உள்ளதாகவும் அமையும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு பதினெட்டாம் பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.